युवा हाम्रो शक्ति हो। नेताको छोरा गाडीमा, गरिब जति खाडीमा, नेताको छोरा गाडीमा, गरिब जति खाडीमा।
நம்ம பக்கத்து நாடான நேபாளத்தில் புதுவிதமான பிரச்சனை ஒன்று கிளம்பியிருக்கு. யூடியூப் உள்ளிட்ட இருபத்தி ஆறு சமூக வலைத்தளங்களுக்கு தடை விதித்தது அந்த நாட்டினுடைய அரசு. இதற்காக கோவப்பட்டு கொந்தளிச்சு இந்த டூ கே கிட்ஸ் அப்படிங்கிறத தாண்டி ஜென் இசட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜென்ரேஷன் இசட். அதாவது தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டில் இருந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வரைக்கும் பிறந்த இந்த குழந்தைகளை தான் அந்த வார்த்தையை சொல்லி அழைப்பாங்க. இந்த மக்கள் தான் இன்னைக்கு பெருவாரியாக அந்த நாட்டினுடைய அரசையே ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கு. நேபாளத்தினுடைய பிரதமர் அட போங்கடா நீங்களும் உங்கள் நாடும் அப்படின்ட்டு ரிசைன் பண்ணிட்டே போயிருக்காரு. இதெல்லாம் ஒரு சின்ன பிள்ளைத்தனமான பிரச்சனை மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்டால் அப்படி மட்டும் யோசிக்காதீங்க. இதுக்குள்ள ஏகப்பட்ட அமெரிக்காவினுடைய சூழ்ச்சியும் சீனா மற்றும் ரஷ்யா எப்படி வந்து இந்த நேபாளம் அப்படிங்கிற நாட்டோடு டைப் பண்ணியிருக்காங்க, இந்தியாவுக்கும் நேபாளத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய உறவை முறிக்கிறதுக்கு அமெரிக்கா செய்யக்கூடிய ஒரு அதிபயங்கரமான சூழ்ச்சி என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே, இது Prasath signature.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
நேபாளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்லி புரிய வைக்கிறத விட ஏ நேபாள் நிக்கி அப்படின்பாங்க. சிவா மனசுல சக்தியில் வந்து அந்த படத்தில் சந்தானம் சொல்லக்கூடிய ஒரு டயலாக். வெள்ளைத்தோளுக்கு சொந்தக்காரங்களாக இருக்காங்க, அப்படிப்பட்டவங்க உழைப்புக்கு பேர் போனவங்களாகவும் இருக்காங்க. இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய ஒரு அழகிய ஒரு நாடு தான் இந்த நேபாளம். இந்த நாட்டோடு நாம் நெருங்கிய உறவில் இருக்கோம். எப்பயிலிருந்து அந்த நாட்டில் மன்னராட்சி இருந்த காலகட்டம் வரைக்கும். அப்போது ரெண்டாயிரத்தி ஏழுக்கு பிறகு தான் அங்கே மன்னராட்சி அப்படிங்கிறது நிறைவடைஞ்சு புதியதொரு கம்யூனிஸ்ட் ஆட்சி அப்படிங்கிறது அங்கே உருமாறுது. இந்த கம்யூனிஸ்ட் ஆட்சி அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு கடுப்பேற்றும். அதுவும் அங்கே இருக்கக்கூடிய அரசு மிக முக்கியமான கொள்கைகளில் சீனாவை சார்ந்து இருப்பது அவங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துச்சு. இருந்தாலும் இந்தியா நம்ம நண்பர்களாக இருக்காங்க, அவங்க கூட வந்து நம்ம டையப்பில் இருக்கிற வரைக்கும் சீனா வந்து நேபாளத்தில் ஆதிக்கம் செலுத்தினா கூட பிரச்சனை இல்லை அப்படின்னு தான் அமெரிக்கா நினச்சாங்க. இப்போது சீனாவையும் பகைச்சிக்கிட்டாங்க அமெரிக்கா, இந்தியாவையும் பகைச்சிக்கிட்டாங்க. பத்தாததுக்கு அவங்க எதிர்பார்க்காத ஒரு விஷயம் ஒன்று நடந்தது. இந்தியாவும் சீனாவுமே இப்போ நண்பர்களாயிட்டாங்க. இதுதான் அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை.
அப்போது Bangladesh இல் பண்ண மாதிரி, ஸ்ரீலங்காவில் பண்ண மாதிரி ஒரு பெரிய மாற்றத்தை, ஆட்சி மாற்றத்தை ஏன் நம்ம நேபாளத்தில் ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு அமெரிக்கா நினைத்திருக்கலாம். அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு இந்த டூ கே கிட்ஸையும் தாண்டி இந்த ஜென் இசட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஏது மரியாதை அப்பாவி மாணவர்களை வச்சு ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தியிருக்கு. அந்த அரசு முழுவதுமாக அந்த சோசியல் மீடியாவை பேன் பண்ணதுக்காக இது நடத்தப்பட்ட ஒரு பெரிய புரட்சியா அப்படின்னு கேட்டால், ஊழலுக்கு எதிராக நடக்கக்கூடிய புரட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. வேலைவாய்ப்பின்மை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த நாட்டில் ஊழல் இல்லாமல் இருக்குது, எந்த நாட்டில் வேலைவாய்ப்பு இன்மை இல்லாமல் இருக்குது? இந்தியாவிலையும் தான் இருக்குது. அப்போ இந்தியாவில் புரட்சி வெடிச்சிருமா அப்படின்னு கேட்டால் அதையும் அமெரிக்கா நினைத்தா செய்யும். அடுத்த கட்ட திட்டம் அமெரிக்காவுக்கு அதுவாகத்தான் இருக்கும். அப்போது இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன செய்கிறாங்க? ஏதும் அறியாத மக்களை வந்து கிளர்ச்சியை ஊட்டி அந்த மக்களை தூண்டி விடுறாங்க. இதுதான் அமெரிக்கா செய்யக்கூடிய வேலை. பதினைந்திலிருந்து இருபத்தைந்து வயது வரை இருக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கு வேலை இல்லை அப்படிங்கிறாங்க. அவங்க எல்லாருமே யூடியூப்பில் தான் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஃபேஸ்புக்கில் தான் சம்பாதிக்கிறாங்க, இன்ஸ்டாவில் தான் சம்பாதிக்கிறாங்க. அப்போது இந்த இணையதளங்கள், இந்த சமூக ஊடகங்கள் எல்லாத்துக்கும் தடைன்னு சொன்ன உடனே அப்போது தன்னுடைய வாய்ப்பு வந்து பறிபோகுது. அதை வச்சு தான் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்கங்கும் போது அந்த இடத்துல வாய்ப்பு பறிக்கப்படுறதுனால அந்த ஜென் இசட்டுன்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஜென்ரேஷன் பெரிய கோபமாக அடைகிறாங்க. ஏன் சில்ட்ரன்ஸ் இன்னைக்கு படிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல நேபாளத்தில், அவங்க முதற்கொண்டு இந்த போராட்ட காலத்தில் அதிக அளவில் இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. காரணம் என்னென்னா சமூக ஊடகங்களுக்கு விதிக்கப்பட்ட தடை தான். ரெண்டாவது, வெளிநாடுகளுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாகவும் அவங்க லாபம் ஈட்டுறாங்க. அதிகமான அளவில் டூரிஸ்ட் கைடாகவும் அவங்க இருக்காங்க. ஒவ்வொரு நாடுகளுக்கும், இப்போ தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகளுக்கெல்லாம் இந்த நேபாளில் இருக்கக்கூடிய மக்கள் போகும்போது அந்த நாட்டினுடைய நபராகவே இவங்க ஏற்றுப்பாங்க தாய்லாந்துக்காரங்க. தாய்லாந்தில் ஏகப்பட்ட பெண்கள் எப்படிப்பட்ட தொழில்கள் செய்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அது ரிலேட்டடாக தனியாக ஒரு வீடியோலாம் நம்ம போட்டிருக்கோம். அப்படிப்பட்ட இடத்துல இந்த நேபாளத்துக்கார லேடிஸ் போய் அங்கே வந்து தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டு ஏகப்பட்ட சொத்துக்கள் சேர்த்த வரலாறுகளும் உண்டு. ஸோ நேபாளத்துக்கு இப்படி ஒரு பின்புலம் இருக்குது. ஸோ காட்மாண்டு நாடாளுமன்றத்தின் முன்னாடி இந்த ஜென்னிசெட்டுன்னு சொல்லப்படக்கூடிய இந்த மாணவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய போராட்டம் தான் இன்னைக்கு பேசு பொருளாக மாறியிருக்கு. ஸோ காட்மாண்டில் நடத்தப்பட்டு இருக்கக்கூடிய அந்த போராட்டம்ங்கிறது ஒரு நாடாளுமன்றத்தை மக்கள் வந்து கைப்பற்றியிருக்காங்க. கொழுந்து விட்டு எரியுது நாடாளுமன்றம். கேட்கவே வந்து ரொம்ப சங்கட்டமாக இருந்தது, பார்க்க இன்னும் பயங்கரமாக இருந்தது. இந்த காட்சிகளை பார்த்துட்டு வாங்களேன்.
மாணவர்கள் சைடு சொல்லக்கூடிய விஷயமும் நியாயமாக இருந்தால் தெரியுது. எப்படின்னா, டேட்டா ரிப்போர்ட்டல் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனாலிசிஸ் எடுத்திருக்காங்க. என்னென்னா, ஃபோர்டீன் பாயிண்ட் த்ரீ மில்லியன், ஒரு கோடியே நாற்பது லட்சம் மக்கள் வந்து இந்த சோசியல் மீடியாவுக்கு அடிக்ட் ஆகியிருக்காங்க. அதன் மூலியமாக தான் சம்பாதிக்கிறாங்க. அப்போ அந்த நாட்டினுடைய மொத்த மக்கள் தொகையில் நாற்பத்தெட்டு சதவீதம் பேர் இந்த சோசியல் மீடியாவை நம்பி தான் இருக்காங்க. பட் இந்தியாவை பொறுத்தளவில் மொத்த மக்கள் தொகையில் முப்பத்தி எட்டு சதவீதம் பேர் வந்து சோசியல் மீடியாவில் அடிக்ட் ஆகியிருக்காங்க, சம்பாதிக்கிறாங்க, வாய்ப்பை ஏற்படுத்திக்கிறாங்க. ஸோ இதுதான் நேபாளத்தில் இருக்கக்கூடிய சிக்கல். ஒரு நாட்டில் பாதி பர்சன்டேஜ் மக்கள் சமூக ஊடகங்கள்லேயே சம்பாதிக்கக்கூடிய நிலைக்கு அந்த நாட்டு மக்களை அந்த அரசு தள்ளி இருக்கு. அது ஒரு பக்கம். பட் சமூக ஊடகங்களுக்கு தடைன்னு சொன்னோன்னா அவங்க போராட்டத்தில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிறது அந்த இடத்துல நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ இது தொடர்பாக கால்நடை அமைச்சர், அந்த நாட்டினுடைய கால்நடை அமைச்சர் ராஜினாமா பண்ணிட்டு மிஸ்டர் ராம்நாத் அப்படிங்கிற நபர் என்ன தெரியுமா பேசியிருக்காரு? ஏன் மக்கள் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியல எங்களால், அதனால நான் ராஜினாமா பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். இந்த இடத்துல தான் நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கான கேள்வியை நோக்கி நீங்கள் பயணப்படணும். தன்னுடைய மக்கள் எதுக்காக போராடுறாங்கங்கிறது எனக்கு தெரியல, அதனால நான் ராஜினாமா பண்ணுறேன் அப்படின்னா சமூக ஊடகங்கள் முடக்கப்பட்டது மட்டுமே காரணம் அல்ல, சமூக ஊடகங்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னது மட்டுமே காரணம் அல்ல, யூடியூப் உள்ளிட்ட இருபத்தாறு சமூக ஊடகங்களுக்கு தடைன்னு சொன்னது மட்டுமே காரணம் அல்லன்னு அவர் சொல்றார். அப்போ என்னதாயா காரணம், இருபத்தோரு பேர் செத்து போயிருக்காங்களே நடந்த போராட்டத்தில் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மின்வெட்டு மிக முக்கியமான பிரச்சனைங்கிறாங்க, வேலைவாய்ப்பின்மையும் ஊழலும் அடுத்தடுத்த காரணங்களாக சொல்கிறாங்க. இதெல்லாம் விட மெயினான விஷயம், அந்த நாட்டினுடைய பிரதமர் கே பி சர்மா அப்படிங்கிற நபர் வந்து தன்னுடைய பிரதமர் பதவியை தூக்கி எறிஞ்சிருக்கார். போ, இப்படி ஒரு பதவியே எனக்கு தேவையில்லை போ அப்படின்னு தூக்கி எறிகிறார். ஏன்னா மக்களை புரிஞ்சுக்க முடியாத ஒரு தலைவன் கம்யூனிச தலைவனாக இருக்க முடியாது. நான் மக்களை சரியாக புரிஞ்சுக்கல, மக்களுடைய ஆக்டிவிட்டியை சரியாக நான் கண்காணிக்கல, அதனால இந்த கம்யூனிச கட்சியில இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமராக இருக்கக்கூடிய நான் மக்களுக்கான சேவையை ஒழுங்காக செய்யலைன்னு சொல்லி அந்த பதவியிலிருந்து நானே ராஜினாமா பண்ணுறேன்னு வெளியில் வர்றார். இப்படி ஒரு பிரதமரையா அந்த நாட்டு மக்கள் வந்து உதாசீனப்படுத்துனாங்க அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பார்த்துக்கோங்க. இதெல்லாம் தாண்டி நம்ம ஒரு ரிசர்ச் எடுப்போம்ல, சொன்னால் ஒருத்தன் செய்தி சொன்னா அப்படின்னா அப்படியே கேட்டுகிட்டே போகிறதா என்ன, புதுசாக நம்ம ஒன்று யோசிக்க வேண்டாம், எதனாலடா அந்த பிரச்சனை நடக்குது அப்படின்னு. அப்போது நேபாளத்தில் இருக்கக்கூடிய மக்கள், மாணவர்கள் எதனால இந்த போராட்டத்தில் ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அங்கேயே ஏகப்பட்ட புரட்சி படைகள்லாம் இருக்குது.
நம்ம ஊரில் எஸ்எஃப்ஐ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் இருக்கிற மாதிரி அங்கேயும் வந்து சில புரட்சிகரமான மாணவர்கள் படைகள்லாம் இருக்குது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களை தூண்டி விடுறாங்க. இதுக்கு பின்புலமாக இருப்பது யார் அப்படின்னு கேட்டால் அமெரிக்காக்காரன் அப்படிங்கிறது தான் கிடைக்கக்கூடிய செய்தி. சரி, அமெரிக்காக்காரன் திடுதுப்புன்னு எதுக்கு நேபாளத்தில் வந்து போய் கை வைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நேபாளத்தில் மறுபடியும் மன்னராட்சியை கொண்டு வருவதற்கும் மன்னராட்சி மூலியமாக அமெரிக்கா டைரக்டாக அந்த நாட்டை டேக் ஓவர் பண்ணுறதுக்குமான வாய்ப்பை உருவாக்குது. இது எதை வச்சு நான் சொல்கிறேன் அப்படின்னா, பெல்ட் அண்ட் ரோடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம், அது சீனாவோடது, இந்தியாவில் இணையல. அந்த பெல்ட் அண்ட் ரோடு திட்டத்தில் நேபாளம் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒன்று தடவை, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு தடவை, ரெண்டு தடவை சைன் போட்டு கொடுத்துருக்காங்க. என்னுடைய நாட்டுக்குள்ளே நீ பெல்ட் அண்ட் ரோடு திட்டத்தை விரிவாக்கம் செய்யலாம். உலகின் பல்வேறு நாடுகளையும் இணைக்கக்கூடிய ஒரு பெரும் திட்டம் தான் சீனாவினுடைய கனவு திட்டம் தான் அந்த பெல்ட் அண்ட் ரோடு. அதில் நேபாளம் இணைஞ்சிருக்கு. ஒன்று, நேபாளத்தினுடைய கம்யூனிஸ்ட் ஆட்சிங்கிறது பறிக்கப்பட்டிருக்கு. இதுவும் சீனாவுக்கு வைக்கப்பட்ட ஆப்பு. சீனா ஒரு கம்யூனிச நாடு, நேபாளமும் ஒரு கம்யூனிச நாட்டு தலைவர்கள் இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் ஒத்து போகும். அப்போ சீனாவினுடைய மேற்பார்வையில் நேபாளம் இயங்குது, அதை வந்து அமெரிக்காவால் தாங்க முடியல. இதுவும் ஒரு பிரச்சனைக்கு காரணம். எஸ்சிஓ மீட்டு, அதாவது ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு. இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் வந்து நேபாளுடைய பிரைம் மினிஸ்டர், இப்போ அவர் இல்லை, ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார். ஆனால் அவர் போன வாரம் வரைக்கும் அவர் தான் இருந்தார். எஸ்சிஓ மாநாட்டில் நேரடியாக ரஷ்யாவை ரஷ்யாவில் போய் புட்டினோட உட்காந்து பேசிட்டு வந்தார். அப்போது சீனாவோடையும் ரஷ்யாவோடையும் டைஅப்பில் இருக்கக்கூடிய நேபாளுடைய பிரதமரை பார்த்து அமெரிக்காக்காரனுக்கு கோபம் வருமா வராதா? குறிப்பாக ட்ரம்ப்புக்கு கோபம் வருமா வராதா? அதுதான் இப்போ நடந்திருக்கு. ஸோ பினட் சௌத்ரி அப்படிங்கிற ஸ்புட்னிக் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஒரு நியூஸ் சேனல், ஃபேமஸான நியூஸ் சேனல், அதற்கு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தார். அதில் அவர் என்ன சொல்கிறாரு, சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில நீர்மின் திட்டங்கள்லாம் ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம இப்போ வரக்கூடிய காலங்களில் செய்ய போகிறோம். மூன்று மிக முக்கியமான நாடுகளுடைய இந்த போக்குவரத்து பாதையை இணைக்கக்கூடிய ஒரு பெரும் வேலையை செய்கிறது எதுனா நேபாளம் தான் அப்படின்னு புகழ்ந்திருக்கார். நேபாளத்தை இந்து கன்றியாக மாற்றுவது ஒன்றே என்னுடைய அடுத்த கட்ட திட்டம் அப்படின்னு மன்னர் பரம்பரையை சேர்ந்தவர். அவருடைய தாத்தா காலத்தில் தான் அந்த நேபாள நாட்டை ஆண்டாங்க. அப்போது நீங்கள் இந்த மன்னர் சொல்கிறதையும் இந்தியாவினுடைய ஆஃபீஸர் சொல்லக்கூடிய விஷயத்தையும் பொருத்தி பார்க்கும்போது மன்னருக்கு அங்கே ஆளக்கூடிய ஆசை இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் அந்த மன்னர் வந்து அங்கே ஆண்டிருக்கார். அப்போது அப்படிப்பட்ட நபர் வந்து மறுபடியும் ஆட்சி பண்ணுறதுக்கு துடிக்கிறார். இந்தியா என்ன பண்ணுது, சீனா வந்து அந்த இடத்துல ஆளுமை செலுத்தினா கூட இப்போ இந்தியாவும் நேபாளத்துக்கு சப்போர்ட்டாக சீனாவுக்கு ஆதரவாக இப்போ செயல்படுது. அப்படி இருக்கும்போது அமெரிக்காவுக்கு கோவம் வருமா வராதா? ரெண்டாவது, அந்த நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி ஜி ஜின்பிங்கை மீட் பண்ணியிருக்காரு. செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி ரஷ்ய அதிபர் புட்டினை மீட் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி என்ன செப்டம்பர் எட்டாம் தேதியா? பதவியே போயிடுச்சு போ. இதுதான் அமெரிக்காவினுடைய ராஜதந்திரம். சீனாவையும் காட்மாண்டுவையும் இணைக்கக்கூடிய ஒரு ரயில் திட்டம் ஒன்று இடையில சைன் ஆச்சு. அதையும் இதே பிரைம் மினிஸ்டர் தான் சீனாவுடைய அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்தித்து போட்டு கொடுத்தார். ஸோ சீனாவோடு நெருக்கம் காட்டினாங்கன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு தெரியும். இதன் காரணமாக சீனர் அமர் ரஷ்ய உறவையும் இந்தியாவினுடைய உறவையும் புறந்தள்ளுவதற்கான எல்லா வேலையுமே இப்போ நேபாளம் செய்ய முடியுமான்னு கேட்டால் பிரைம் மினிஸ்டர் சீனாவுக்கு ஆதரவாக இருக்கார், அதனால் அவரை பதவியை விட்டு தூக்கிடணுங்கிறது தான் அமெரிக்காவோட வேலை. இதெல்லாம் எப்படி பிரசாத் அமெரிக்கா தான் செய்கிறாங்கன்னு எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், பங்களாதேஷில் இடையில ஒரு சம்பவம் நடந்துச்சு. புரட்சிகரமான மாணவர் படைகள்லாம் ஒன்றாக சேர்ந்து ஷேக் ஹசீனாவை அந்த நாட்டை விட்டு துரத்துனாங்க. அந்த இடத்துல முகமது யூனிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு நபர், அவர் தான் தலைமை ஆலோசகராக இன்ன வரைக்கும் இருக்கார். அவர் யாருன்னா அமெரிக்காவால் நோபல் பரிசுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர், பராக் ஓரோ ஒபாமாவோடு நெருங்கிய நட்புறவில் இருக்கிறவர். பங்களாதேஷை அமெரிக்கா தான் ஆளுகிறது அப்படின்னு அமெரிக்காவினுடைய மேடையில் போய் பேசினவர். அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே அவரை கொண்டாடுறதை விட அமெரிக்காவினுடைய பெருமைகளை தான் அதிக அளவில் பேசுவாங்க. அப்போ அந்த மாணவர் படைக்கு நல்லாவே தெரியுது இதை அமெரிக்கா தான் செய்ய சொன்னாங்க அப்படிங்கிறத அவங்களுடைய பேச்சின் மூலியமாக புரிஞ்சுக்க முடியுது. இதெல்லாம் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக பப்ளிக் ஸ்பீச்சாகவே நிறையா கிடக்கு, நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். ஸ்ரீலங்காலையும் இதே நிலைமை தான். தொடர்ச்சியாக ஸ்ரீலங்காவில் நிலவக்கூடிய அந்த ப்ராப்ளம்ஸ் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அங்கேயும் இடையில பிரசிடென்ட் எலெக்ஷன்லாம் நடந்து ஆட்சி மாற்றம்லாம் நடந்துச்சு. அங்கேயும் சீனாவினுடைய ஆதிக்கம் இருந்தது. ஸோ தொடர்ச்சியாக சீனா எந்த இடத்துல ஆதிக்கம் இருக்கோ அந்த இடத்துல ஒரு ஸ்திரத்தன்மையற்ற ஒரு சூழலை அந்த ஆளக்கூடிய அரசுக்கு ஏற்படுத்தி எதிர்பார்ட்டியை உட்கார வச்சு தன்னுடைய சொல்படி கேட்டு வச்சு இயங்க வைப்பாங்க. இல்லையா தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபரை அந்த இடத்துல போய் பொம்மை அரசு மாதிரி உட்கார வச்சுருவாங்க. அதான் பங்களாதேஷில் நடந்துச்சு. ஸ்ரீலங்காவில் எலெக்ஷன் வச்சு அந்த இடத்த மாற்றி விட்டாங்க. பாகிஸ்தான்லேயும் முழுவதுமாக ஷெபாஸ் ஷெரீப் அப்படிங்கிற நபர் அமெரிக்காவுக்கும் சாதகமாக இருப்பார், ரஷ்யாவுக்கும் சாதகமாக இருப்பார், அதே நேரத்தில் சீனாவுக்கும் சாதகமாக இருப்பார். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய இராணுவ அமைச்சர் முனீர் அவர்கள் அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்ப்புக்கு ரொம்ப நெருக்கமாக இருப்பார். ஸோ நீங்கள் இந்த பூகோள அமைப்பில் ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா தெற்காசியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அந்த நில அமைப்பில் நேபாளத்தினுடைய பங்குங்கிறது ரொம்ப முக்கியமானது. நேபாளத்தை தன்வசம் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அமெரிக்கா அதை தனது இராணுவ தளமாக ஃபியூச்சரில் பயன்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த இடத்துல போய் அமெரிக்காவினுடைய மிலிட்ரி பேஸை வைக்கிறதுக்கு பெருமுயற்சி அமெரிக்கா தொடர்ச்சியை எடுத்துக்கிட்டு இருக்கு. அப்படி கொண்டு வந்து நேபாளத்தை அமெரிக்காவினுடைய கையில் கொண்டு வந்துட்டாங்கன்னா நிச்சயமாக இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் அது பெரிய அச்சுறுத்தலாக இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இந்த விஷயத்தில் ரஷ்யா உள்ளே போக முடியாது. பட்டு சீனா வந்து இந்த இடத்துக்காக ஃபைட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்தியா அமைதி மட்டுமே காக்கும். ஏன்னா நம்ம ஜனநாயக நாடுல இவ்வளோ பெரிய டீட்டெயில் ரிப்போர்ட் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா?
அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.